சார் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அமைய போகுது சார்? முதல் ஃபர்ஸ்ட் ஒன் மேஷம்,
வணக்கம் சார். அதாவது மேஷ ராசிக்காரர்கள் வந்து காலபுருஷனுடைய முதல் ராசின்னு சொல்றோம். இது நாள் வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ அவங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போறார் ரிஷபராசிக்கு. இதனால மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளா கல்யாண தடை இருந்திருக்கும் பாருங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல முறையில இப்ப கல்யாணம் கூடி வரப்போகுது. இந்த மேஷராசி இளைஞர்கள் ரொம்ப சந்தோஷப்படலாம். ரெண்டாவது, எனக்கு சரியான வேலை கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. மூணாவது மிக முக்கியமான விஷயம், குழந்தை பாக்கியமே இல்லைன்னு கவலைப்பட்ட மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அந்த வகையில மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பரான குரு பயிற்சியா இந்த குரு பயிற்சி அமைய போகுது.
ரிஷபம்,
ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசிக்குள்ளேயே குரு பகவான் வரார். சுக்கிரனுடைய வீட்டுல குரு வரார் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நிகழ்வு. குரு பகவான் அங்க பகைன்னு சொன்னா கூட இரண்டு பணத்தை தரக்கூடிய கிரகங்கள், அதாவது சுக்கிரனுடைய வீட்டுல குரு வராருங்கும் போது சுக்கிரனும் பணத்தை தரக்கூடிய கிரகம், குருவும் பணத்தை தரக்கூடிய கிரகம் சொல்லும் போது நல்ல பணவரவு ரிஷபராசிக்காரங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க காட்டுல மழை, அதனால நீங்க எதிர்பார்க்கிற தொழில் முன்னேற்றம், வேற வேலை மாற்றம் அதெல்லாம் கிடைக்கும் போது உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் வரப்போறது. அவ்வளவு யோகமான குரு பெயர்ச்சி இது.
மிதுனம்,
மிதுன ராசி காற்று ராசியின் பேர். பிறரை சார்ந்திருக்கக்கூடிய ராசி. அடுத்தவர்களுடைய மனசுல என்ன போகிறதுன்னு கண்டுபிடிக்க தெரியக்கூடிய ஒரு திறனை கடவுள் கொடுத்திருக்கான். எப்படினாலும் வாழ்க்கையில முன்னேறிடுவாங்க. சாமர்த்தியம், அகடபகட சாமர்த்தியம். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். எனக்கு பேங்க் அக்கௌண்ட் தான் சார் இருக்கு, பணமே இல்லை அப்படின்னு சொல்லவங்களுக்கு இப்ப பேங்க் பேலன்ஸ் கூட போறது. அவ்வளவு நல்ல யோகம். நிறைய பேருக்கு ஃபாரின் போற யோகம் கிடைக்கிறது. வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய யோகம் அப்படின்னு யோகங்கள் பெறுகிறது. அம்மாவுடைய உடல்நலம் சரியில்லாதவங்களுக்கு அம்மாவுக்கு நல்ல ஹெல்த் இப்ப அமைகிறது. கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம், பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சின்னு மிதுன ராசிக்கு ரொம்ப அமோகமா இருக்கு இந்த குரு பயிற்சி.
கடகம்,
கடகராசியில தான் குரு பகவான் உச்சமாவார். அப்படிப்பட்ட ராசி அது. ஆகவே கடகராசிக்காரங்களுக்கு இப்போ பதினோராவது ஸ்தானத்துல குரு பகவான் வரார். பதினோராவது ஸ்தானம் வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அங்க குரு பகவான் வர்றாருன்னா இன்னைக்கு தொட்டதெல்லாம் வெற்றி கடகராசிக்காரங்களுக்கு. குறிப்பாக பணப்புழக்கம் ரொம்ப நல்லா இருக்கும். நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு பணப்புழக்கமே சரியில்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல பணப்புழக்கம் இருக்கும். குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நலம் சீராகும். நல்ல படிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். கடகராசிக்காரங்களுக்கு அளவு கடந்த வெற்றி காத்துட்டு இருக்கு.
சிம்மம்,
சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்தார். இப்பொழுது பத்தாவது ஸ்தானத்துக்கு வரார்.
இந்த ஸ்தானம் உங்களுக்கு ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்க போறதுன்னு அர்த்தம். நீங்க எதுல கவனமா இருக்கணும்னா, சிம்மராசிக்காரங்க கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகணும். சில டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய காலம் இதுங்கிறதுனால உறவுல விட்டு கொடுத்து போகணும். பிசினஸ் பண்றவங்க பிசினஸ் பார்ட்னரை பகைச்சிக்க கூடாது. அதே சமயத்துல ஆபீஸ்ல ப்ரொமோஷன், நீங்க எதிர்பார்க்கிற நல்ல வேலை கிடைக்கிறது. அதே மாதிரி டாக்டர்கள், நிறைய டாக்டர்கள் இப்ப சிம்மராசியிலேருந்து உதயமாவாங்க. நிறைய முன்னேற்றம் சிம்மராசிக்கு இந்த ஆண்டு காத்துன்னு இருக்கு.
கன்னி,
கன்னி ராசிக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அற்புதங்களை, மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்க போறது. குறிப்பா வந்து எனக்கு வேலையில பெரிய மாற்றம் வேணும், என் கூட ஒர்க் பண்றவங்களெல்லாம் சாதாரண ஸ்டேஜில் இருக்கிறவங்களாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க, ஆனா எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கலையே, எனக்கு முன்னேற்றம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இப்போ பெரிய அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் வேலையில ஏற்பட்டுரும். வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும், உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், எக்ஸ்போர்ட் பிசினஸ் ரொம்ப நல்லா இருக்கும், அரசியல்ல மிகப்பெரிய பிரபலமாவீங்க, விஐபிக்களுடைய நட்பு கிடைக்கும். சூப்பர் குரு பயிற்சி உங்களுக்கு.
துலாம்,
துலாம் ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்துல குரு வர, சோ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் ஏற்படும். மிக குறிப்பா ஹெல்த்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய சில ப்ராப்ளங்கள் இப்ப வெளிப்படும். பயப்படக்கூடாது. உடம்புல வியாதிகள் வெளிப்படும் சொன்ன உடனே என்னமோ ஏதோ நினைக்க கூடாது. உள்ளே உறங்கி கிடந்த வியாதி இப்ப வெளியே வருது. அதுக்கு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைச்சு வியாதி குணமாயிடும். இதுக்கு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. அதே மாதிரி எஜுகேஷன்ல யாருக்கெல்லாம் தடை இருந்ததோ அந்த தடை நீங்கி நல்ல எஜுகேஷன் உங்களுக்கு இப்ப அமைய போறது. பொருளாதாரத்துல திடீர் வரவுகள் வந்து வாழ்க்கையை உயர்த்தும்.
விருச்சகம்,
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராஜ யோகம் சொல்றோம். நாட்டுக்கு ராஜாவாக கூடிய யோகம், ஊருக்கு ராஜாவாக கூடிய யோகம், மிகப்பெரிய பதவிகளை பெறக்கூடிய யோகம் எல்லாம் இந்த விருச்சிக ராசியே இந்த குரு பெயர்ச்சி தரப்போறது. மிகப்பெரிய யோகங்கள். அந்த வகையில திரைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு பிரபலமாகக்கூடிய யோகம், நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்னும் நிறைய குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அயல்நாட்டு வேலை வாய்ப்பு தரும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
தனுசு,
தனுசு ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியே குரு தானே. அந்த குரு ஆறாம் இடத்துல இருக்காருன்னா பிசினஸ் பண்றவங்களுக்கு பெரிய வளர்ச்சி வரப்போகுது. குறிப்பா கடன் எதிர்பார்க்குறீங்க, என் பிசினஸ் நான் டெவலப் பண்ணணும், எனக்கு கடன் வேணும்னு கேட்குறீங்க பாருங்க, நல்ல கடன் உதவி கிடைக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து செயற்கை முறையில குழந்தை பிறப்பதற்கு இப்ப வாய்ப்புகள் உருவாகும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மிடில் ஏஜ்ல வேலை பறி போனவங்க இருக்காங்களே அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். கன்சல்டேஷன் இது இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி கவுன்சிலிங் செய்யக்கூடியவர்கள், மருத்துவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு வளர்ச்சி இந்த குரு பயிற்சி தரப்போறது.
மகரம்,
மகர ராசிக்காரர்களுக்கு பொன்னான எதிர்காலம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க இது வரைக்கும், இப்ப மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போறது. அதுல ஒண்ணுதான் தொழில் வளர்ச்சி.
அந்த தொழில் வளர்ச்சி உங்களை ஒரு உச்சமான நிலைக்கு கொண்டு போய் கொடுக்க போறது. மகர ராசி இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு லவ் ஃபெயிலியர் இருந்தது, இப்போ காதல் கைகூட போகிற ஒரு காலமா இருக்க போகுது. இன்னொரு புறம் வந்து குழந்தை பாக்கியம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றோம். அப்போ மிகப்பெரிய வளர்ச்சி, நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு ஒரு யோகமான நிலைமை வந்து மகர ராசிக்காரங்களுக்கு அமைய போகுது.
கும்பம்,
கும்பராசி என்பது காலபுருஷ தத்துவத்துல அது லாப ராசின்னு பேர். அந்த ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் வர நிறைய பேருக்கு புதுசா வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அந்த வீடு கட்டக்கூடிய யோகம் இப்போ உண்டாகும். சார் எல்லாரும் கார் வாங்கிட்டாங்க, நான் மட்டும் கார் வாங்கலைன்னு கவலைப்படுறவங்களுக்கு இப்ப கார் வாங்குற யோகம் உண்டாகுது. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது. கும்பராசி பெண்களுடைய நிர்வாக திறமையை வெளிப்படும். நீங்க குடியிருக்கக்கூடிய உங்க பிளாட் அசோசியேஷன்லயாவது நீங்க ஒரு தலைவராகி தீரணும். முக்கிய பொறுப்புகள் நீங்க வகிக்கக்கூடிய பல பொறுப்புகள் உங்க ஆபீஸ்ல முக்கியமான போஸ்ட் எல்லாம் உங்களை தேடி வரும். அவ்வளவு மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. பிசினஸ்ல டெவலப்மெண்ட் இருக்கு. ஏழரை சனி நடக்கக்கூடிய உங்களுக்கு குரு பகவான் ஒரு பெரிய ஆறுதலை கொடுக்க போறார்.
மீனம்.
மீனராசிக்காரர்களுக்கு ஃபாரின் யோகம் இப்ப கூடி வருது. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் உறுதி அப்படின்னு காட்டுறது. ஒண்ணு வெளிநாட்டுல வேலை, வெளி மாநிலத்துல வேலை, இப்போ எந்த நிறுவனத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு வேலை மாற்றம், இதெல்லாம் கிடைக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்க ஆபீஸ்ல கூட இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு உதவி செய்ய போறாங்க. சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிற போது மட்டும் இளம் பெண்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கு இப்போ வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால சமூக வலைத்தள பயன்பாட்டுல கொஞ்சம் கவனமா இருங்க. நினைத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல வருஷம் எது அப்படின்னா குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை, நன்மைகளை தரப்போகுது.